Praise the Lord. இயேசுவின் ரத்தம் ஜெயம். தினமும் இயேசு நிகழ்ச்சிக்கு உங்களை கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வரவேற்கிறேன். செய்தியின் தலைப்பு, நீங்கள் நின்று கொண்டு கர்த்தருடைய இரட்சிப்பை பாருங்கள். ஆதார வசனம் எசேக்கியேல் 36:36 வசனம். கர்த்தராகிய நான் நிர்மூலமானவைகளை கட்டுகிறேன் என்றும் பாழானதை பயிர்நிலமாக்குகிறேன் என்றும் கர்த்தராகிய நான் இதை சொன்னேன், இதை செய்வேன். தேவதயவு பெற்றவர்களே, ஒரு ஆண்டவரின் பிள்ளையின் குடும்பத்தில் அல்லது தனிப்பட்ட நபரில் ஒரு பிரச்சனை, பொருள் நஷ்டம், தோல்வி, இழப்பு, நோய் இப்படி இருந்தால் இதை கேள்விப்பட்டவுடன் உடன் விசுவாசிகளுக்கு உடனே சிந்தையில் வருவது ஏதோ தவறு செய்துவிட்டார்கள், தேவ கோபம் இவர்கள் மேல் இறங்கிவிட்டது என்று அதையே தோண்டி தோண்டி பல கோணங்களில் ஆராய்ந்து அறிக்கை செய்வார்கள், செய்து கொண்டிருக்கிறார்கள். யோபுவின் 3 நண்பர்கள் இதைத்தானே செய்தார்கள். யோபுவின் சரிதியை நாம் படித்ததனால் நமக்கு புரிகிறது, அவன் ஏதும் செய்யவில்லை, அவன் தேவனால் நற்சாட்சி பெற்றவன் என்று. ஆனால் அன்று யோபுவுக்கு ஒன்றும் புரியாமல் ஆரம்பத்தில் புலம்பினாலும் பின் சுதாரித்து கொண்டான் பாருங்கள். தனது விசுவாசத்தை அறிக்கையிட்டான், நிலைத்திருந்தான், அதிலே திரும்பவும் இரட்டத்தனையாய் பெற்றுக்கொண்டான். ஆம், நிர்மூலமானவைகளை என் தேவன் கட்டினார். அவருடைய கரம் மட்டுமே இதை செய்து முடிக்க முடிந்தது. உலகம் அந்த நபர் அந்த குடும்பத்தில் இப்படிப்பட்ட தாழ்வு நிலைக்கு போனதற்கு காரணம் அவருடைய ஃபால்ட்டையே பார்க்கிறது. தேவனோ அதை மீண்டும் கட்ட, எடுப்பிக்க, உயிர்ப்பிக்க ஏதாவது பாசிபிலிட்டிஸ் இருக்கிறதா என்று பார்க்கிறார். ஒன்றுமே இல்லாதிருந்து உருவாக்குற தேவன் எந்த பாசிபிலிட்டியை பார்க்கிறார்? இன்னும் ஏதாவது கடுகளவு விசுவாசம் ஒட்டி கொண்டிருக்கிறதா? இன்னும் தம்மேல் நம்பிக்கை வைத்து முடியாத நேரத்திலும் எல்லாம் அற்றுப்போன நேரத்திலும் அவர்கள் கண்கள் இருதயம் தம்மை நோக்கி பார்க்கிறதா இருக்கிறதா என்று இதைத்தான் பார்க்கிறார். சங்கீதம் 113:7 அவர் சிறியவனை புழுதியிலிருந்தும் எளியவனை குப்பையிலிருந்தும் உயர்த்துகிறார். உங்களது காரியங்கள், குடும்பத்தின் வாழ்வு எந்த பகுதி பாழாய் போயிருந்தாலும் சரி, நிர்மூலமாய் போயிருந்தாலும் சரி, மற்றவர்களின் நகைப்பிற்கும் கேலி பேச்சுக்கும் இடமாக இருந்தாலும் சரி, நீங்கள் முதலில் செய்வது கர்த்தருக்குள் திடன் கொள்ளுங்கள். இந்தாங்கப்பா, இதுதான் மிச்சம் தொச்சம், ஆண்டவரே இந்தாங்க வச்சுக்குங்க என்று அவர் கையில் கொடுத்துவிட்டு அவரது வார்த்தையை தூக்கி பிடியுங்கள். அந்த வார்த்தைகளை உயர்த்துங்கள். நான் என் குடும்பம் அப்படி ஆக போகிறோம் என்று சொல்லி விசுவாச அறிக்கை செய்யுங்கள். ரோமர் 4:19, 20, 21 வாசித்து வாசித்து உங்கள் நாடி நரம்பெல்லாம் அதை ஏற்றிக்கொள்ளுங்கள். ஆபிரகாமை போல முழு நிச்சயமாய் நம்பி தேவனை மகிமைப்படுத்தி விசுவாசத்தில் வல்லவராகுங்கள். உலகம் உங்களை பைத்தியம் என்று சொன்னாலும் பரவாயில்லை, ஜீவனுள்ள சாட்சியாக நான் நின்று கொண்டு உங்களுக்கு சொல்கிறேன், உங்களை உற்சாகப்படுத்துகிறேன். நீங்கள் மறுபடியும் கட்டப்படுவீர்கள், உயர்த்தப்படுவீர்கள், செழிப்படைவீர்கள். உங்கள் கையில் ஒன்றுமில்லை, ஆனால் உங்களுக்குள் இருக்கும் தேவ கரத்தில் எல்லாம் உள்ளது. அவர் வானத்தையும் பூமியையும் உண்டாக்கினவர் தம்முடைய வார்த்தையினாலே.
என் கணவர் குடித்து சீட்டாடி சகலத்தையும் அழித்து கொண்டிருந்தார். நானோ தீவிரமாய் ஆண்டவரை தேடுவதிலும் விசுவாச அறிக்கை செய்வதிலும் இருந்தேன். வைராக்கியம் இருந்தேன். அது எனக்கு கொடுத்த கிஃப்ட். அவருடைய கிருபை என்னை வைராக்கியமாய் வைத்தது. என்னுடன் வேலை பார்த்தவர், உங்களுக்கு என்ன பைத்தியம் பிடித்து விட்டதா? பிள்ளைகள் திருமணத்துக்கு தயாராக இருக்கிறார்கள், இப்போ போய் நீங்கள் மதம் மாறி இப்படி பேசி கொண்டிருக்கிறீர்களே, எங்கே இருந்து மாப்பிள்ளை வரும்? யோசித்து பார்த்து கொஞ்சம் புத்திசாலித்தனமாய் நடந்து கொள்ளுங்கள் என்றார்கள். நானோ யோபுவை போல இருந்தேன். சொந்த பந்தம் எல்லாரும் விட்டு விலகிவிட்டார்கள், விலகி கொண்டார்கள். 2 திருமண வயது வந்த பெண் பிள்ளைகளோடு தனித்து விடப்பட்டேன். என் தேவன் இறங்கினார், அவரது வார்த்தையை நிறைவேற்றினார். ஊரே பார்த்து அதிசயிக்கும்படி திருமணம் நடந்தது. என் பிள்ளைகள் குடும்பத்தார் கர்த்தருக்குள் இன்றளவும் செழித்து வளர்ந்து கொண்டிருக்கிறார்கள். தவறு யாரால் நடந்தது என்பதை பேசாமல் கர்த்தர் செய்வதாக சொன்ன வார்த்தையை பேசுங்கள். உறுதியாய் நில்லுங்கள். அற்புதங்கள் அதிசயங்கள் காண்பீர்கள். 2 சாமுவேல் 15ஆம் அதிகாரம் 12வது வசனத்தில் தாவீதின் நண்பனான அகிதோப்பேல் கட்சி மாறி தாவீதின் மகன் அப்சலோமோடு சேர்ந்து கொண்டான். தாவீது நிலை நிர்மூலமான நிலை, பரிதாப நிலை. தேவன் இறங்கினார். மறுபடியும் அவனை அரியணையில் அமர வைத்தார். ரூத் இளம் விதவை, அவள் வாழ்வு பாழாய் போய்விட்டது. தேவனை இறுக பிடித்து கொண்டாள். மாமியின் மூலமாக கேள்விப்பட்டதை இறுக பிடித்து கொண்டாள். தேவன் இயேசுவின் வம்ச அட்டவணையில் வரும்படி குடும்பத்தை கட்டினார். லீபனோன் வனம் என்று சொல்லப்படுகிறது சுண்ணாம்புக்கள் நிறைந்த இடமாம். பாருங்கள், அங்கேதான் உயர்தர விலை உயர்ந்த மரங்களை முளைத்து வளரும்படி செய்து ஓங்கி நிற்க வைக்கிறார் கர்த்தர். இன்றளவு சுண்ணாம்புக்கள் ஒன்று, சுண்ணாம்புக்கள் நிலத்தில் ஏதாவது முளைக்குமா, வருமா, உயிர் இருக்குமா? ஒன்று இருக்காது. தேவ பார்வை பட்டால் கற்பாறை நீரூற்றாகவும் கண்மலை தண்ணீர் தடாகமாக மாறும். ஹல்லேலூயா. ஆமோஸ் 9ஆம் அதிகாரம் 12வது வார்த்தை கர்த்தர் சொன்னார், விழுந்து போன தாவீதின் கூடாரத்தை ஸ்தாபிப்பேன். ஆம், இயேசு பிறக்க வைத்து என்றளவும் இன்றளவும் ஆட்சி செய்யும்படி வைக்கவில்லையா? நிறைவேற்றவில்லையா? சுற்றிலும் இருளா? திடன் கொள்ளுங்கள். நீங்கள் இருளை பார்க்காதீர்கள். உங்களை சுற்றிலும் இருப்பவர்கள் அந்த இருளை பார்த்து இனி அவ்வளவுதான் என்கிறார்கள். ஆனால் நீங்கள் பிடித்திருக்கும் கர்த்தரோ அதன் மத்தியில் உங்களது செழிப்பான உயர்வான மேன்மையான நிலைமையை பார்க்கிறார். தூரத்தில் இருக்கிறதை பார்க்க, ரொம்ப தூரத்தில் இல்லைங்க, பயந்துக்காதீங்க. அவர் பார்ப்பது போல நீங்கள் உங்கள் வாழ்வை பாருங்கள். செழிப்பை பாருங்கள், உயர்வை பாருங்கள், ஆரோக்கியத்தை பாருங்கள், பிள்ளைகளுடைய நற்குணத்தை பாருங்கள், உங்களுடைய நல்ல மனமாற்றத்தை பாருங்கள். இன்று மோசமாக இருக்கலாம், அந்த மண் தீர்மானமாக அதை பாருங்கள், செழிப்பை பாருங்கள். அப்படியே செய்து முடிப்பார் விரைவில். அவரது சொல் தாமதிப்பதில்லை, நிறைவேறாமல் கீழே விழுவதும் இல்லை. ஜபிக்கலாம். தகப்பனே, நாங்கள் எங்கள் சொந்த பலத்தையோ சுற்றி இருக்கும் மனிதர்களையோ நம்பவில்லை. எங்கள் இருதயம் ஏன் நோக்கி இருக்கிறது, நம்பி இருக்கிறது. ஆகையால் சகாயம் பெறுவோம், எழும்பி மறுபடியும் நிற்போம், சாட்சி சொல்லுவோம், பாட்டினால் உம்மை துதிப்போம். இயேசுவே நாமத்தில் பிதாவே, ஆமேன். ஹல்லேலூயா.